நல்ல திருமணம்.
ஐயா ஐயா என்ன திங்கள நமகா, செவ்வாய் நமகா, புதனாய நமகா, போதி விடியணுமா, அம்போ காசு தரணுமா, இன்னைக்கு 150 கொடுத்து வீட்டுக்கு அமிச்சிடணுமா, நாளைக்கு என்ன ஒரு நாடகமா?
என்னடா
என்ன ஊருங்க?
மானாமதி கூட்டுரோடு.
மானாமதி கூட்டோடு.
மானாமதி கூட்டோட நாடகத்துக்கு போகணுமா, முதல் வேஷம் நான் வரணுமா, ஜோனு மழை வந்துடணுமா, மொத்த துட்டு வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்துடணுமா.
வந்துடும் இரு, வாங்கி வீட்டுக்கு போய்ட்டு நீ ஒரு ஆள்.
டேய், நல்ல மாதிரி சொல்றேன், நல்ல மாதிரி
ஏய் மந்திரத்தை மாத்தி சொல்டா. ஆடா சொல்ற சீக்கிரம் கல்யாணம்டா.
எனக்கு எல்லாமே பிடிச்சிக்குது, மாப்பிள்ளை மூஞ்சி தான் பிடிக்கல எனக்கு. ஐயோ, அவன் மூஞ்சிக்கு ஒரு கல்யாணம் வேற. எம்மா நல்லதாங்க. ஆமா, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிக்குதா?
ஏய் ஆகட்டும் சீக்கிரம்.
என் அண்ணன் சொன்னாலே போதுங்க.
ஏய்
அம்மா மைக்கே எங்க எவ்வளவு நேரம்?
நீ என்ன சொல்றது?
ஏங்க மைக்கே எவ்வளவு நேரம் எங்க போச்சு?
ஏம்மா மா கிளி மாறிக்கிற ஒரு குரங்கு கையில போய் மாட்ட போறியே.
சுத்தமா மைக்கே. ஆ ஆமா, இப்போ
என்னமோ கரமாந்திரத்துக்கு வந்துரு.
ஏய் மந்திரத்தை சீக்கிரம் மாத்தி சொல்றா.
ஆனா ஓடியாட்டா உன் கல்யாணம் உனக்கு கரமாந்திரம் இல்ல சொல்ல மாட்டான். மந்திரம் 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 நிற்கிறான். சார், ஒரு ஐயர்வாளுக்கு மரியாதை இல்லை. ஆ சொல்லட்டுமா மந்திரம்?
அழகா சொல்லுங்க.
குருவே குருவே விண்ணப்ப சொல்ற கேளு குருவே.
ஏய் இதுல அரைச்சது கோயிலடா இது.
நானா
டேய்
முந்தி பிறந்தவனா, பூணூல் தரித்தவனா, ஆடையறி மலையை நட்சத்திர கோயில் கொண்டவனா, சூப்பர் பாக்க போட்டவனும் சிம்பிளா பாக்க போட்டவனும், நாடகத்தை வச்சுட்டு அந்த சைடில் நின்று ஆட்ட ஆரம்பி ஆட்ட ஆரம்பி ஆட்ட ஆரம்பி ஆட்ட ஆரம்பி கத்திருக்கிறவனும், என்னடா பண்ண வீரஜாமணி கேட்டானா, பாம்பு போய் பள்ளி குத்தலி மோச்சம் முறான்னு சொன்னானா, அச்சுந்திரா கோயில் கதவு முன்ன வச்சு காலை பின்ன வைக்காத தூக்குடா இந்த பணத்தான்றானா.
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
அதான்
அண்ணா, மனம் நிறைந்து என்னை வாழ்த்துங்கள் அண்ணா.
தங்க
என் அருமை மகளே, என் வீட்டு குலமகளே, என் தங்கமே, என் தங்கச்சி. அண்ணனுடைய ஆசீர்வாதம் எனக்கு அடித்தளத்திலே இருந்து நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு அவதமான வார்த்தைகளை நான் மறக்கவே கூடாது அண்ணா.
ஆகட்டுமாம்மா.
அண்ணா வாழ்த்துகிறேன்.
தங்கா நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் உன்னை மனதார வாழ்த்துகின்றேன் அம்மா.
அண்ணி என்னை வாழ்த்துங்க.
நண்பா என்னையும் வாழ்த்துக்கள் நண்பா.
இந்த தேவட பொண்ணு சாவே இல்லையா?
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க.
ஐயோ ஐயா, கல்யாணம் நல்லா தான் நடந்தது.
ஆமா ஆமா, எந்த குறை இல்லை.
ஆனா உன் மூஞ்சி தான் எங்களுக்கு பிடிக்கல.
ஏன்
அவன் அழகாக்கிறல்ல.
அப்படியா?
ஆ ஆகட்டும், இதெல்லாம் ஓகே. ஆனா பொண்ணு மூணாவது சமைச்சிரு.
எதுக்குடா?
வாழ்க தம்பி, பல்லாண்டு வாழ்க. இவ்வளவு நேரம் இந்த 20 ரூபாய் வந்திருக்கு வருமானம்.
ஏண்டா அந்த 20 ரூபா வச்சு நின்று குத்தானடா? அங்க நான் பாக்குறேன். இந்த பாரு, இங்க வா.
ஆ?
100 பேர் இருக்கிற இடத்துல கூட நேற்றுக்கு 1000 ரூபாய் வந்திருக்கும்.
பொண்ணு மூணாம் மாசம் சமைச்சிரு.
இன்னைக்கு 100 ரூபாய்.
எதுக்குடா?
சைலன்ஸ். இந்த பாரு, மூணாம் மாசம் தாலி எடுத்து வரும்.
அன்பு இருந்தா போதும், உங்க அன்பு இருந்தா போதும்.
என்னடா சொல்ற?
ஆ, பொண்ணை மூணாம் மாசம் தாலி பிடிச்சி வைப்பாங்கல்ல.
ஆமா.
பொண்ணுங்க பொண்ணுங்க மொழி வைக்கிறாங்க பாரு, பொண்ணம்மா.
அம்மாடி, என்ன ஒரு அருமையான ஜனக்கூட்டம்! எத்தனை ஒரு ஜனங்க வந்திருக்காங்க இந்த நல்லதங்காள் திருமணத்தை பார்க்க.
ஆ இருமா இருமா இருமா, போமா போ, என் பொண்ணை காட்டுப்போ.
ஆடாடா, கொடுங்க தாய், அவங்ககிட்ட தான் கொடுங்க.
என்கிட்ட குத்தான்னா உனக்கு கேளியா? இங்க வா.
ஏண்டா இப்படியா செய்வது?
அலங்காரி, திருமணம் வெகு சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமாங்க,
என்னுடைய தங்கைக்கு சேர வேண்டிய சகல சீர்வரிசையும் தயாரில் இருக்கட்டும்.
வாழ்க.
ஆகட்டுங்க, வருகிறேன்.
சென்று வா.
நான் ஒரு 30 ரூபா தரேன் உனக்கு.
எதுக்கு?
என்ன தெரியுமா, உன் வீட்டுக்காரனை கூட்டு போயிட்டு ஒரு பச்சை கல்ல நல்லா காற்று பிடிச்சி உடம்பு ஏற்றுமா. ஆள் ஒல்லியாகிறான். இதுலயே 10 ரூபா கொடுத்து 10 ரூபா வருமா?
தாய் வீட்டார் 20 ரூபாய் மொழி பணம்.
இல்ல, 10 ரூபா கொடுத்து 10 ரூபா 50 கல்ல.
வாழ்க தாயி. குழந்தைக்கு கொடுங்க. சொல்லுங்க.
என் அக்கா கூட பிறந்த அக்கா மாதிரி எல்லாரும் சொல்லி 100 வருஷம் ஆகி போகணும்.
என் தங்கமே, ரொம்ப நாள் கழிச்சு என்னை விட்டு பிரிச்சு போக போறேன்.
ஆஹா, அப்படியா?
ஒரு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அண்ணி அண்ணி
இங்க பாருமா, மாமியார் வீட்டுல அங்கதான் இருக்கணும். அப்பா அப்பா இங்க பாருமா, தாய் வீட்டு தேடி அப்பா அப்பா வரக்கூடாது.
அண்ணி, ஏன் நீ
ஆமா, அக்கம் பக்கம் இருந்து பேசுவாங்க. ஒரு குரல் கொடுத்தா போதும், நான் அண்ணனை வந்து நிற்போம்.
ஏ அப்படியா?
ஆமா,
ஆகட்டும், இதை அனுப்பி வைக்கிறேம்மா. மணி தோழி, தாம்பாள தட்டி எடுத்துட்டு போயிட்டு எங்க தாய் வீட்டார்கிட்ட மொழி பணம் வாங்கிட்டு வா. காட்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.
ஐயோ, அவங்களாம் பஸ் எடுத்துன்னு வரலம்மா இன்னைக்கு.
எழுந்து வருவதற்கு சிரமமா இருக்கும், சைடு வாங்கிட்டு வர முடியாது. அன்பளிப்பு கொடுக்கிறவங்க எல்லாரும் இந்த தாய் வீட்டு சீரு என்னம்மா, இருங்க இருங்க, அழகா இந்த ஆசீர்வாதம் செய்து எல்லாரும் கொடுத்து அனுப்புங்க.
சீக்கிரம்டா.
நீங்க சொல்லுங்க.
என் தங்கமே, பார்த்து பத்திரம் போயிட்டு வா. இந்த அண்ணியை மறந்துட மாட்டியே.
சத்தியமா மறக்க மாட்டேன் அண்ணி.
மறக்கூடாது தங்கம்.
அண்ணி, தாய் வீடு வரக்கூடாது என்று சொல்லுகின்ற ஒரு அண்ணியாரை இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன்.
நல்லதங்க
ஏனென்றால் என்னப்பா இது இது என்ன இது?
இந்தம்மா உனக்கு சீர் வரிசையாக அந்த லுங்கியை தரேன் உன் வீட்டுக்காருக்கு.
டேய், சீ, ஒரே நாத்தடிக்குது.
ஏய் ஏய், இதோட இவன் வெளியே வரமாட்டான், இதோட நின்னுடுவான் உள்ள.
அவ்வளவுதான். அனைவருக்கும் நன்றி. நான் போய் தூங்க போறேன்.
போடா.
என் தங்கமே, நான் வரட்டுமா? பார்த்து பத்திரம் போயிட்டு வா.
ராசாரி,
அண்ணே, உங்களை பிரிஞ்சு போகவே எனக்கு மனசு வரல அண்ணி.
அலங்காரி,
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அண்ணே, உங்களை எப்படி நான் மறந்து இருப்பேன்?
ஏதாலும் நான் இப்ப பாப்பானே, இவன் பாரு பாரு.
ஏன் இந்த பாட்டு?
இல்லம்மா
திருமணம் முடிந்திருக்கிறது, மங்களகரமான வாழ்க்கை எனக்கு சொல்ல எத்தனை பேர் காத்திருக்கிறார்கள். என் தாய் வீட்டு மக்கள் எல்லாம் ஆவலாய் என்னை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அண்ணே, இப்படியெல்லாம் நீங்க பேசுறது தவறு இல்லையா?
கோர் இல்லம்மா, அதனால சொல்றேன்.
நன்றி அண்ணி, நன்றி.
நான் வரேன்,
எங்க அண்ணனை நல்லா
அலங்காரி,
நான் வரேங்க.
பாத்துக்கங்க
சென்று சகல சீர்திருத்தம் இருக்கட்டும். அன்பா, என்னோட தங்கைக்கு நல்ல அறிவுரை சொல்லிட்டு வரேன், நீ சென்று ஓய்வு எடுத்துக்கொள்.
நண்பா. அப்படியா? ஆகட்டும் நண்பா.
ஆகட்டும். தங்கா,
அண்ணா.
திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமா
எப்படியெல்லாம் உன் திருமணம் நடக்க வேண்டும் என்று ஆசை வைத்தேன் தெரியுமா தங்கா?
அண்ணா,
கைத்தளம் நான் பெற்ற கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக.
கைத்தலம் தந்தேன், கைத்தலம் தந்தேன் என்
கண்மணி
கடமை முடிந்தது கல்யாணமாக.
கைத்தளம் நான் பெற்ற கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக. தாய் வழியே வந்து நாணத்தை காட்ட,
தாய் வழியே வந்த நாணத்தை போராட்ட.
தாய் வழியே வந்து நாணத்தை காட்ட, தாய் வருவாள் என்று பார்க்க, பூ முடித்தாள் இந்த பூங்குழலி, பெறுவாள் வண்ண தேனருவி.
அண்ணா
பார்வையிலே மன்னன் பேர் எழுதி, பார்வையிலே மன்னன் பேர் எழுதி, அதை பார்த்திருந்தேன் கண்ணில் நீர் பெருகி. பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி, சீ பெறுவாள் வண்ண தேனருவி.
அண்ணா, இதற்காகத்தான் நான் ஆரம்பத்திலேயே எனக்கு திருமணம் வேண்டாம் என்று உரைத்தேன் அண்ணா.
தங்கா,
அண்ணா, திருமணம் ஏன் வேண்டாம் என்று சொன்னேன் தெரியுமா?
தங்கா, எதற்காக அம்மா?
திருமணம் முடிந்து நான் மாமியார் வீடு போகின்ற போது உயிரே போவதை போல இருக்கிறது அண்ணா.
சைலண்ட்.
தங்கா,
என் உயிரியை விட்டு விட்டு போவதை போல இருக்கிறது அண்ணா.
தங்கா,
இந்த திருமணம் தான், இந்த திருமணத்தை செய்து என்னை எங்கேயோ பாழக்கிணத்திலே தள்ளுவதை போல இருக்கிறது அண்ணா.
தங்கா,
பிள்ளைங்களா அமைதியா இருங்க.
அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் அம்மா.
அருமையான சீதனங்களை எல்லாம் நான் கேட்ட சீரெல்லாம் எனக்கு வாரி கொடுத்த என் வள்ளல் தெய்வமே அண்ணா.
தங்கா,
இத்தனை சீதனங்களை நான் ஏன் கேட்டேன் தெரியுமா உங்களுக்கு அண்ணா?
எதற்காக அம்மா? தங்கா,
அருமையான இந்த கிராமமானது இந்த ஊரு மச்சிக்க கேட்டேன்டா என் பொறுப்பு கொடு.
என் பொறுப்பு அண்ணா.
தங்கா.
இந்த நாடு வச்சுக்க கேட்டா, இந்த நகரம் வச்சுக்க கேட்டா.
தங்கமே.